உம்மை போல் யாருண்டு எந்தன் இயேசுநாதா, இந்த பார்தலத்தில் உம்மை போல் யாருண்டு? பாவத்தின் பிடியில் சிக்கி நான் உழன்றேன், தேவா தம் அன்பினால் மன்னித்தீ. உம்மை போல் யாருண்டு எந்தன் இயேசுநாதா, இந்த பார்தலத்தில் உம்மை போல் யாருண்டு? இன்றைக்கு நான் செய்யும் இந்த தீர்மானத்தை என்றைக்கும் காத்திட ஆவியால் நிரப்பும். நொறுக்கும் உருக்கும் உடையும் வணையும் உமக்கே உகந்த தூய சரீரமா. ஐம்பொறிகளையும் உமக்குள் அடக்கும் இயேசுவே ஆவியால் நிரப்பும். வெற்றி வாழ்க்கையுள்ள மகனாய் திகழ அக்கினி என் உள்ளம் இறக்கும். உம்மை போல் யாருண்டு எந்த இயேசுநாதா, இந்த பார்தலத்தில் உம்மை போல் யாருண்டு? உம்மை போல் யாருண்டு எந்த இயேசுநாதா, இந்த பார்தலத்தில் உம்மை போல் யாருண்டு? டியர் ஃப்ரெண்ட்ஸ், அன்பின் வாழ்த்துக்கள். நாம் வழிபடுகிற ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை போல பரிபூரணர் ஒருவரும் இல்லை என்பதைத்தான் வேதம் நமக்கு துவக்கம் முதல் இறுதி வரை கற்றுத்தருகிறது. அவராலே கூடாத காரியமும் ஒன்றுமில்லை. அவரை போல இரக்கமும் மன்னிக்கிற சிந்தையும் மனதுருக்கம் நிறைந்தவரும் ஒருவரும் இல்லை. இந்த ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவிடத்திலிருந்து நாம் கற்றுக்கொள்கின்ற ஒரு மாணவர்களாக அனுதினமும் அவருடைய பாதத்திலே அமர்ந்திருந்து, ஆண்டவரே நீர் எனக்கு போதியும், என் கண்மேல் உம்முடைய கண்ணை வைத்து ஆலோசனை சொல்லும் ஆண்டவரேன்னு சொல்லி கேட்டு அந்த ஆலோசனையின்படி நடப்பதற்கு கர்த்தர் நமக்கு கிருபை பாராட்டுவாராக. இன்றைய மாலை ஆராதனைக்காக தியானித்துக் கொண்டிருக்கும் பொழுது, அதனால தான் கொரிந்து சபைக்கு எழுதின கடிதத்தை விட்டு இந்த பகுதிக்கு வந்திருக்கிறேன். அது தீத்துவுக்கு பவுலடியார் எழுதின ஆலோசனை கடிதம் 2ஆம் அதிகாரம் 8வது வசனத்தில் உள்ள அந்த வார்த்தை உடனடியாக தியானிப்பதற்கு என்னை ஏவினதினாலே அதையே இன்றைக்கு உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்கு ஆண்டவர் கிருபை செய்திருக்கிறார். அந்த வசனம் என்ன சொல்கிறது?
எதிரியானவன் உங்களை குறித்து பொல்லாங்கு சொல்லுகிறதற்கு ஒன்றும் இல்லாமல் வெட்கப்படத்தக்கதாக உபதேசத்திலே விகற்பமில்லாதவனும் நல்லொழுக்கம் உள்ளவனும் குற்றம் பிடிக்கப்படாத ஆரோக்கியமான வசனத்தையும் பேசுகிறவனாய் இருப்பாயாக அப்படின்னு தீத்துவுக்கு பவுலடியார் கிரேத்தா தீவுங்கிற அந்த கிரேத்தா தீவார் என்கிற பணித்தளத்துக்கு அனுப்பி வைத்து அவர் கொடுக்கின்ற ஆலோசனைகள் இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கைக்கும் அது பொருத்தமாக இருக்கிறது. இதில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? எதிரியானவனே என்ன பண்ணக்கூடாது, நம்மள்கிட்ட பொல்லாங்கு சொல்கிறது முடியாதபடி வெட்கப்பட்டு போகணுமா? அவர்கிட்ட குற்றம் கண்டுபிடிக்க வந்தோமே, ஒரு குற்றத்தையும் பார்க்கலையே. யோவான் சுவிசேஷத்தில் ஆண்டவர் சொல்கிறாரு, என்னிடத்துல ஏதாவது ஒரு குற்றம் இருக்கான்னு சொல்லுங்க முடியுமான்னு பகிரங்கமாக ஒரு அறைகோல் விடுகிறாரே. அதுபோல் அவரை பின்பற்றுகிற எனக்கும் உங்களுக்கும் இப்படிப்பட்ட ஒரு குணாதிசயம் வேண்டும். பொல்லாங்கு செய்கிற எதிரியானவனே நம்மளை பார்த்து என்ன பண்ணணுமா, இவன்கிட்ட பொல்லாங்கு சொல்ல முடியாத அளவுக்கு ஒன்றுமே இல்லாமல் தூய்மையாக இருக்கானேன்னு சொல்லி வெட்கப்படணுமா? அப்படிப்பட்ட ஒரு அனுபவம் வரும்பொழுது தான் சீடத்துவத்தின் முதிர்ச்சியை நான் பெறுகிறேன், இயேசுவை போல மாறுகிறேன். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வெறும் வார்த்தையால் மட்டுமல்ல, பிராக்டிக்கலாகவும் அதை சொன்ன வார்த்தையை நிறைவேற்றியிருக்கிறார். இதை தியானிக்கும் பொழுது யோவான் 18ஆம் அதிகாரத்தில் 10வது வசனத்தில் நடந்த சம்பவத்தை பகிர்ந்து கொள்வதற்கு என்னை தூண்டப்பட்டேன். இங்கே என்ன நடக்கிறது? யூதாஸ் காரியோத்தினாலே காட்டு கொடுக்கப்படுவதற்கு ஆயத்தப்படுகிற சூழ்நிலை. யூதாஸ் காரியோத் அந்த பிரதான ஆசாரியர்களுடைய போர்ச்சேவர்களோடு வருகிறார். அந்த வனாந்தரத்திலே ஆண்டவராக இயேசு கிறிஸ்து கெதரோன் என்னும் ஆற்றுக்கு அப்புறம் போய் அங்கே உள்ள அந்த தோட்டத்திலே, கெத்செமனே தோட்டம் என்கிற அந்த தோட்டத்தில் நின்று கொண்டிருக்கிறார். இரவிலே ஒரு திருடனை பிடிக்கிறதுக்கு போல வர்றாங்க. ஆண்டவரே போய் வாலண்டியராக யூதாஸ் காரியோத் சொல்கிறதுக்கு முன்னாலே போகிறாரு. என்ன தேடுறீங்க, என்ன தானே தேடுறீங்க, நான் அந்த இருக்கேன்னு சொல்லி அவரே வாலண்டியராக ஆஜராகிறாரு. அப்போ நடக்கிற சம்பவம் தான், இயேசு பிரதியுத்தரமாக, நீங்கள் தேடுறது நான் தானே உங்களுக்கு சொன்னேன், என்னை தேடுகிறது உண்டானால் இவர்களை போவிடுங்கன்னு சொல்லி சீடர்களை அப்போ தப்பு வைக்கிறார். என்ன, நான் தானே உங்களுக்கு வேணும், என்ன அரெஸ்ட் பண்ணிக்கங்க, அவங்கள ஒன்றும் செய்யாதீங்கன்னு சொல்லி தன்னுடைய சீடர்களுக்கு பரிந்து பேசுகிற ஆண்டவர் சிலுவைக்கு நேராக போகும் பொழுதும் மற்றவர்களை குறித்த கரிசனை உள்ளவர். அப்பொழுது சீமோன் பேதுரு என்ன பண்ணுறாரு, தன்னிடத்திலிருந்து பட்டயத்தை உருவி பிரதான ஆசாரியனுடைய வேலைக்காரனை வலது காதர வெட்டினான். இதோட நிப்பாட்டி இருந்தால் பிரச்சனை இல்லை. அந்த வேலைக்காரனுக்கு மல்குஸ் என்று பெயர். அந்த வேலைக்காரனுக்கு மல்குஸ் என்று பெயர். வேதத்தில் எத்தனையோ பேர் பேர் முக்கியமான பேர்லாம் போடவே இல்லை.
அடிக்கடி யோசுவாவை குறித்து தியானிக்கும் பொழுது, நானும் என் வீட்டாரும் என்றால் கர்த்தரையே சேவிப்போம்னு சொல்கிறாங்க. ஆனால் அவங்க வீட்டாருடைய பேர் ஒன்று கூட பைபிளில் இல்லை. ஒய்ஃப் பேர் என்னன்னு தெரியாது. முக்கியமான அநேகருடைய பேர் சொல்லப்படவில்லை. ஆனால் இங்கு அந்த சீனில் தான் வர்றான் அந்த சேவகன். அவனுக்கு இயேசுவை பற்றி தெரியுமோ தெரியாதோ ஒன்றுமே நமக்கு தெரியாது. அவனை பற்றி ஒன்றும் சொல்லப்படவில்லை. அவனுடைய காது பேதுருவாலே வெட்டப்பட்டு விட்டது. ஆண்டவர் அவன் ஒரு எதிரியாக அவனை பார்க்கல. பொல்லாங்கு செய்ய வந்தவனுக்கு சரியான தண்டனை பேதுரு கொடுத்தேன்னு சொல்லி பேதுரு வந்து வாழ்த்தலை. அதற்கு பதிலாக என்ன பண்ணுறாரு? உன் பட்டயத்தை உரையில் போடு பேதுரு, பிதா எனக்கு கொடுத்த பாத்திரத்தில் நான் பானம் பண்ண வேண்டுமே அப்படின்னு சொல்லி அவர் என்ன பண்ணுறாரு? அந்த வேலைக்காரனுடைய காதை ஒட்டுறார். ஒட்டி அங்கு ஒரு அற்புதத்தை செய்கிறார். அதனால தான் அவர் நன்மை செய்கிறவராக சுற்றி திரிந்தார் என்பது நல்லா இருந்த காலத்தில் மட்டுமல்ல, நெருக்கப்பட்ட காலத்திலையும். இதுதான் நமக்கு ஒரு பெரிய மாதிரி. அதனால தான் அவனுடைய மல்குஸ்ங்கிற அவன் பேர் பர்டிகுலராக போட்டிருக்கு. ஆண்டவர் சிலுவையிலே பாடுபடுவதற்கு போகிற நெருக்கமான சூழ்நிலையிலையும் நன்மை செய்ய முடியும், அவரால் இது கூடும், பொல்லாங்கனே வெட்கப்பட்டு போகிற அளவிற்கு அவருடைய கிரியை இருக்கும் என்று சொல்லி கற்றுக் கொடுக்கிற வேத புத்தகத்தில் கற்றுக் கொடுக்கிறதை பார்க்கிறோம். அதனால் அந்த மனிதனுடைய பேர் போட்டிருக்கு. யாருடைய எத்தனையோ பேர் பேர் போடலை, மல்குசுடைய பேர் போட்டிருக்குன்னா ஆண்டவராக இயேசு கிறிஸ்து எதிரிகளை நேசிக்கிறவர், அவர்கள் வேதனைப்படுவதை கூட பார்க்க முடிய சகிக்க முடியாத ஆண்டவர், அவனும் என்னாலே உருவாக்கப்பட்டவன் என்கின்ற பாரபட்சம் இல்லாதவர். இன்றைக்கு நாம் ஒரே தட்டில் ஒரே டேபிளில் உட்காந்து சந்தோஷமாக சாப்பிட்ட நமக்குள்ளேயே ஒரே குடும்பத்துக்குள்ளேயே எத்தனை பிரிவுகள், சொந்த சகோதரன் சகோதரியிடத்தில் ஏதோ ஒரு சின்ன காரியத்திற்காக, உலகத்தின் காரியத்திற்காக பகைமை, திருச்சபையிலே ஒன்றாக திருவிருந்திலே பங்கேற்றவர்கள், எல்லா ஆக்டிவிட்டீஸ்லையும் பங்கேற்றவர்கள், இன்றைக்கி ஏதோ ஒரு சின்ன பிரச்சனை, ஒரு பகைவனை பார்ப்பது போல, எதிரியை பார்க்கிறது போல வைராக்கியத்தோடு ஒருவர் ஒருவர் பேசாமல் இருப்பது, ஒருவருக்கு ஒருவர் குற்றம் சுமத்துவது, ஒருவர் ஒருவர் சபிப்பது, எத்தனை ஒரு தேவையில்லாத விஷயம், எத்தனை ஒரு தரக்குறைவான காரியம். ஆண்டவர் என்ன சொல்றாரு? எதிரிகளும் வெட்கப்படுகிற அளவிற்கு அவர்களை நேசிக்கிற ஆண்டவர். அவரை நான் ஃபாலோ பண்ணுறேன்னா பகைமையை வெறுத்து அன்பு செலுத்துவதற்கு நாம் அழைக்கப்படுகிறோம். ஒரு சின்ன காரியம் கசப்புணர்வை தூக்கி போட்டுட்டு எல்லோரும் கரம் கோர்ப்போம், எல்லோரும் ஆண்டவரை ஆராதிக்கத்தானே வர்றோம். அப்படி ஆராதிக்கிற நாம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் அடையாளத்தை காமிக்கலைன்னா நாம் செய்கிற ஆராதனை வேஸ்ட்டு. எவ்வளோ காணிக்கை கொடுத்தாலும் வேஸ்ட்டு. ஏன்னா காணிக்கை வேணாங்கிறாரு. நீ காணிக்கை ஆல்டரில் வச்சுட்டு போப்பா, போய் உன்ட்ட சகோதரன்ட்ட போய் ஒப்புரவாயிட்டு வாங்குறாரு. சகோதரன்ட்ட ஒப்புரவாவது ஆண்டவரோட ஒப்புரவாவதுக்கு சமங்கிறாரு.
ஆனால் இன்றைக்கு அது இல்லாமல் ஆண்டவருடைய பிள்ளையா நான் இருக்கிறேன், ஆனால் அவன்கிட்ட பேச மாட்டேன்னு சொல்கிறது இயேசு கிறிஸ்துவுக்கு மாதிரியான ஒரு வாழ்க்கை வாழாததற்கான அடையாளம். இன்றைக்கும் கூட எதிரியானவன் நம்ம மேலே குற்றம் சுமத்தாதபடி வெட்கப்பட்டு போகத்தக்கதாக இயேசு கிறிஸ்துவை போல வாழ கற்றுக்கொள்வோம். கர்த்தர் தாமே கிருபையாக நம்மை வழிநடத்துவாராக. ஆமேன்.